குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. புருஷோத்பஜாய வித்மகே கிருணீகஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷமா நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகா சுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்தின்னு வர பல அற்புதங்களை நேர்வழியும் ஒரு சிறு கதை வடிவில் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். நிறைய பேர் ஆதரவு தரேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஏன்னா இந்த தனு மாதம், இந்த பூஜை தனு மாதத்துல இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா திருப்பாவை திருவெம்பாவை பாடுறா இல்லையா? திருப்பாவை திரும்பாவை திருவெம்பாவையை வந்து ஒவ்வொரு வருஷமும் அட்லீஸ்ட் மார்கழி மாதமாவது விடிகாலையில் பாராயணம் பண்ணிட்டு பஜனை பண்ணணும் அப்படிங்கிற சம்பிரதாயத்தை தொடங்கி வச்சவரே நம்ம மகாபெரியவா தான். அதுவும் திருவிடமருதூர் தான் தொடங்கி வச்சார். இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது ஒரு பல கிட்டத்தட்ட முதல் பத்து பன்னெண்டு வீடியோக்குள்ளேயே அது இருக்கும். பாருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்ன நடந்ததுன்னு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு அற்புதமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு நடந்தது காஞ்சிபுரத்தில். பெரியவா காஞ்சிபுரத்தில் தங்கியிருக்கா. உங்களுக்கு தெரியும், பெரியவா எங்கே தங்கியிருந்தாலும் பெரியவருடைய கடைக்கண் பார்வை தன் மேலே படாதா, ஆசீர்வாதங்கள் கிடைக்காதா, பூர்வ பூர்வ ஜென்ம பலன் ஜென்மம் எனக்கு அந்தவுடைய கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பார்க்குற வழக்கம் உண்டு. காஞ்சிபுரத்தில் பக்கத்தில் உள்ள செய்யாறு கிராமம், அப்போ கிராமம் இப்போ நல்லா வளர்ந்துருது. செய்யாறுல ஒரு குடும்பம், அதாவது நம்ம பெரியவா மேலே அதீத பக்தி கொண்ட குடும்பம். அவ பரம்பரை பரம்பரையா பெரியவா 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 சதாஸ்மரணம் பெரியவா ஸ்மரணம் தான் அவளுக்கு. அவத்துலேருந்து ஒரு இளம் தம்பதி நம்ம பெரியவாளை பார்க்க வரா. அந்த பையனுக்கு இருபத்தெட்டு வயசுக்கு உமாசங்கர்னு பேர், பொண்ணு ஸ்ரீவித்யா. வந்து பார்க்க வரா. அவள் எப்படி அப்படின்னா ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பெரியவா மடத்தில் இங்கே காஞ்சிபுரத்துல இருந்தால் பார்க்க வந்துடும். அதனால் அந்த பாரிஷதர்கள் அவரோட அங்கே மடத்தில் வேலை பார்த்த சிப்பந்திகள்கிட்ட ஒரு நல்ல ஒரு வழக்கம் உண்டு அவளுக்கு.
பார்க்க வர அவள் மக முகத்தில் பார்த்தோன்னா கவலையா கவலையான ஒரு ரேகை படிஞ்சிருக்கு, சோகமாக இருக்கா பெரியவா பார்க்க. அவாட்டான்னு வந்தது பெரியவாளை நமஸ்காரம் பண்ணுறா, ஏதோ சொல்ல எத்தனைக்கிறா, ஆனால் பெரியவா ஒன்றும் சொல்ல விடலை. அவரை அவளை பார்க்கவே இல்லை. திடீர்னு பக்கத்தில் உள்ள ஒரு பாழிசரை கூப்பிட்டு ஏதோ காதில் சொல்கிறார். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும் அந்த பாரிஷதர் திரும்பி வந்தார். திரும்பி வந்து ஒரு ஸ்லோக புஸ்தகம் இருந்து அதை பெரியவாளுடைய முன்னால் உள்ள மூங்கில் தட்டில் வைக்கிறார். அந்த ஸ்லோக புஸ்தகத்துக்கு மேலே ஒரு சின்ன பேப்பர் வைக்கிறார், கொஞ்சம் குங்குமம் போடுறார் பெரியவா. எடுத்துக்கோங்க உங்களுக்கு தான் அப்படிங்கிறார். யாரே அந்த இளம் தம்பதி உமாசங்கர் ஸ்ரீவித்யாபாத். அவளும் அதை கண்ணியமாக எடுத்துக்கிறார், பவ்யமாக எடுத்துக்கிற, எடுத்து நமஸ்கரிக்கிறா, பிரசாதம் மாதுளம் பழம் ஒன்று கொடுத்து அனுப்பிச்சு விட்றா பெரியவா. இது முடிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு திருப்பி அவ வரா. யாரு? அந்த இளம் உமாசங்கரும் ஸ்ரீவித்யாவும் பெரியவாளை பார்க்க வரா. இப்பவும் அதே கவலை படைந்து அந்த முகம்தான். முன்ன வந்ததை விட இப்போ அதிகமாகவே இருக்கு, முகத்தில் பார்த்தாலே தெரிகிறது. அன்னைக்கு ஓரளவு நல்ல கூட்டம் இருந்தது. ஓட்டான்னு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றரை மணிக்கூர் ஆயிடுது. மெதுவாக வந்து பார்த்துருக்கு ஆனந்தமாக அட்டகாசமான ஒரு மந்தகாசமான ஒரு இதை ஆசீர்வாதங்கள் எல்லாருக்கும் பெரிய வழங்கின்னு இருக்காங்க. வாட்டான்னு வரத்துக்கு ஒரு ஒன்று ஒன்றரை மணிக்கூர் ஆயிடுச்சு. வாட்டான்னு வந்துருந்து நமஸ்காரம் பண்ணுறார். அப்பவும் ஏதோ சொல்ல எத்தரிக்கிறார். ரெண்டு பேரும் பெரியவா வாழ சொல்ல உடனே கையை காமிக்கிறார், நிறுத்துங்கிற மாதிரி கையை காமிச்சிட்டு பெரியவா சொல்கிறார், நமக்கு ஏதாவது ரோகம்னு வந்துருத்துனா டாக்டர்கிட்ட போகிறோம், டாக்டர் மருந்து மாத்திரை எழுதி கொடுக்குறார். அந்த மருந்து மாத்திரையை நம்ம உட்கொண்டாதான் அந்த நம்மளுடைய அந்த ரோகமானது தீரும். மருந்து மாத்திரை வாங்கிட்டோமே டாக்டரை பார்த்துட்டோமேன்னு சொல்லி அந்த மருந்து மாத்திரையை அப்படி வச்சாக்க அந்த மருந்தோட வீரியமும் குறைஞ்சு போடும், வியாதியும் நமக்கு முத்திரும், வியாதி சரியாகாது. புரியுறதா உங்களுக்கு அப்படிங்கிறார். அவளுக்கு ஒன்றும் புரியல, அருகிலிருந்த பாரிசோதரர்களுக்கும் ஒன்றும் புரியல. அப்பயும் ஒரு ஆப்பிளை கையில் கொடுக்குறா, நமஸ்காரம் பண்ணுறா, குங்கும பிரசாதம் கொடுக்குறா, ஆற்றுக்கு போயிடுறாவா ரெண்டு பேரும். யார்? உமாசங்கரும் ஸ்ரீவித்யாவும் போயிடும். அவ ரெண்டு மூணு நாள் பிரியவா சொன்னதையும் யோசிச்சு பார்த்துட்டே இருக்கு என்ன அப்படின்னு. இது முடிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். திருப்பி பெரியவாளை பார்க்க வராவா ரெண்டு பேரும், உமாசங்கரும் ஸ்ரீவித்யாவும் பார்க்க வரா. இப்போ அவன் முகத்தில் அந்த கவலை வந்து ரேகை எல்லாம் இல்லை, கவலை வந்த முகம் கிடையாது, நல்ல ஒரு புன்னகை தமிழும் முகமாக தான் வரா ரெண்டு பேரும். இந்த அவராட்டாலும் வந்து நமஸ்காரம் பண்றா பெரியவாள்கிட்ட. அப்பயும் ஏதோ சொல்ல எத்தனைக்கிறா, பெரியவா கையை காமிக்கிறான் நிறுத்துங்கிற மாதிரி. என்ன மருந்து நல்லபடியாக வேலை செஞ்சுதா, ரோகம்லாம் சரியாப்படுத்து போல இருக்கே, உங்க முகம் மலர்ச்சியை பார்த்தாலே தெரியறது எனக்கு அப்படிங்கிறார் பெரியவா.
ஆமாம் பெரியவா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக நமஸ்காரம் பண்ணுறா. அவளுக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்புகிறார். இந்த கூட இருந்த பாரிஷதருக்கெல்லாம் என்ன நடந்தது, பெரியவா எப்போ வந்து எப்போ இவா பெரியவாளை பார்க்க வந்தா, இப்போ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வரா, ஆனால் பெரியவா எந்த ஒரு மருந்தும் கொடுத்தா மாதிரி தெரியல, குங்கும பிரசாதம் ப இந்த பழ வகைகள்லாம் பிரசாதம் எல்லாரும் கொடுக்குற மாதிரி கொடுக்குறாளே அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. என்னன்னு தெரியல அவளுக்கு. அவள் வெளில போனதும் பெரியவாள்கிட்ட ஒரு பாரிஷதர் அவள் பின்னாலே போகிறாள். போயிட்டு கேட்குறா, பெரியவா என்ன உங்களுக்கு தபால் ஏதும் மருந்து அனுப்பிச்சாரா என்ன? அவள் சிரிச்சுண்டு வடத்து வாசலில் இந்த திண்ணையில் உட்காந்து அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, பெரியவா முத முதல்ல ஒரு ஸ்லோக புஸ்தகத்தை கொடுத்தா, அந்த ஸ்லோக புஸ்தகத்தை என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல, நாங்கள் மாட்டுக்கு வச்சுட்டோம், பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தோம். ரெண்டாவது தடவை வரும்போது பெரியவா சொன்னா, அந்த மருந்து மாத்திரை நீங்கள் சாப்பிட்டாலும் சரியா போகணும்னா வீரியம் மருந்து மாத்திரையும் குறைஞ்சிடும், வியாதியும் முத்திரும். அது ரெண்டு மூணு நாள் நாங்கள் திருப்பி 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 யோஜனை பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் அம்மா அப்பாட்டையும் கேட்டோம். அப்பதான் சொன்னால் எங்களுக்கும் அந்த பிடிபட்டது, பெரியவா கொடுத்த ஸ்லோக புஸ்தகத்தை நம்ம படிக்கணும், ஆத்மார்த்தமாக படித்தா எல்லாம் நடக்கும்னு சொன்னாமல் சொன்னது அப்போ தான் புரிஞ்சது. அன்னைக்கு மறுநாள்லேருந்து காலையில் குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த ஸ்லோகத்தை விளக்கேற்றி பெரியவா படத்தையும் வச்சு விளக்கேற்றி ஸ்லோகங்களை சொல்ல ஆரம்பித்தோம். ஒரு நாற்பத்தெட்டு நாள் சந்திப்போம், நாற்பத்தெட்டு நாள் நல்லபடியாக சொல்லியிருப்போம். டாக்டர்கிட்ட போனோம். டாக்டர் வந்து முத முதல்ல போனப்போ சொன்னால், இவன் தாய்மையடைவதற்கு வாய்ப்பே கிடையாது, அந்த கர்ப்பப்பை குழந்தையை தாங்கிறதுக்கான ஒரு சக்தி இல்லைன்னு சொன்னார். எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. அந்த முகத்தில் அந்த கவலை அதான் இருந்தது. ஆனால் அந்த நாற்பத்தெட்டு நாள் சுலோகம் படிச்சுட்டு இவளுக்கு தலை சுத்து வாந்தி இருந்தப்ப டாக்டர்கிட்ட போய் காமிச்சோம். டாக்டர் செக் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி கர்ப்பம் அடைஞ்சிருக்கா, கர்ப்பப்பையும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, பிரச்சனை ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்பாவாயிட்டேன்னு சொல்லி என்னை கங்க்ராச்சுலேட் பண்ணார். அப்படின்னா யார்? உமாசங்கர் சொன்னான். ஸ்ரீவித்யாவுக்கு வெக்கம், கண்ணம்லாம் சிவந்துடுது, குருகுருன்னு ரெண்டு பேரும் சிரிக்கிறார். பரிசுதருக்கு அப்பதான் புரிஞ்சுது பெரியவா மருந்துன்னு சொன்னது என்ன. பெரியவா மேலே உள்ள அதீத பக்தியினால அவள் வந்து இந்த விளக்கேற்றி வச்சு படித்து அவளுக்கு தாய்மை அடைந்து அவர் இருவரையும் ஜென்ம சாபல்யம் அடைய செஞ்சிருக்கார் அப்படிங்கிறது என்ன ஒரு ஆச்சரியம் பத்தடா. பெரியவா தான் எல்லாம், பெரியவா தான் பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் பெரியவா. அவர் சொல்றது எப்போதும் நடக்க முக்காலும் முனைந்த உணர்ந்த ஒரு மாமுனி, மாதவம் செய்தவர் அவர். பெரியவாள்கிட்ட நம்ம நம்மளை ஒப்படைச்ச நபர் பார்த்து பாருங்களாம் புரியவர். மற்றும் ஒரு அழகிய அற்புதத்தில் நிகழ்வுல அடுத்த வியாழக்கிழமை உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் ஹரஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர், காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.